கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் வசனம் பதினெட்டை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். ஆ என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும். அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நாம் வாசி கேட்டோம். இதுவே இந்த மாதம் நமக்கு தரக்கூடிய ஒரு ஜீவனுள்ள ஒரு வாக்குத்தத்தம். பிரியமானவர்களே, ஆ என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும். எவ்வளோ ஒரு ஆர்வத்தோடு ஒரு பாரத்தோடு தேவன் இங்கே சொல்கிறார். என் சமாதானம் நதியைப் போல இருக்கும் என்று சொல்றார். என் சமாதானம் சமுத்திரத்தின் அலைகளைப் போல இருக்கும் என்று சொல்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு மனிதன் சமாதானம் இல்லாமல் அவன் வாழ்ந்து கொண்டு வருகிறான். படுக்கையிலே சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை. இன்றைக்கு உலக நாட்டில் சமாதானம் இல்லை. எங்கு பார்த்தாலும் யுத்தங்கள், நாட்டுக்கு நாடு விரோதங்கள், காழ்ப்புணர்ச்சி, பொறாமை, விரோதம். ஏன் பிரியமானவர்களே? ஒற்றுமை இல்லை, சமாதானம் இல்லை. பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏசாயா பக்தன் சொல்கிறார், நமக்கு ஒரு பாலன் கொடுக்கப்பட்டார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், அவர் சமாதான பிரபு என்று சொல்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சமாதான பிரபு. யாரெல்லாம் அவரை ஏற்றுக்கொள்கிறார்களோ, உள்ளத்தின் ஆழத்தில் அவரை விசுவாசிக்கிறார்களோ, அப்படி வாழ்க்கையில உள்ளத்துல ஒரு சமாதானம் கிடைக்கும். என்றால் அவர் சமாதான பிரபு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்த நோக்கம் யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு நான் வாசிக்கிறேன். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, உலகம் கொடுக்கிற சமாதானம் அது நிலைத்திராது. ஆனால் இயேசு கொடுக்கிற சமாதானம் அது என்றென்னைக்கும் நிலைத்து நிலைத்திருக்கும். சமுத்திரத்தை போல, நதியை போல பிரியமானவர்களே, அவர் கர அவர் தரக்கூடிய சமாதானம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் அவர் பாடுபடாவிட்டால், இரத்தம் சிந்தாவிட்டால், மரிக்காவிட்டால் இந்த மனுக்குலத்திற்கு சமாதானம் கிடைத்திருக்கிறார். நமக்கு சமாதானத்தை தரும்படியாக ஆக்கினை அவர் மேல் விழுந்தது என்று வேதம் சொல்கிறது. அவர் பாடுபட்ட நோக்கம், சிலுவையில் மரித்த நோக்கம், பாவத்திலிருந்து நம்மை பிரித்தெடுத்து இழந்து போன அந்த சமாதானத்தை நாம் தர வேண்டும் என்பதற்காக அவர் மரித்தார், பாடுபட்டார். பிரியமானவர்களே, சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்தில் எவ்வளோ நதிகள் இருக்கிறது, நீளமான அகலமான நதிகள் இருக்கிறது. நைல் நதி, யோர்தான் நதி. ஆண்டு தரக்கூடிய சமாதானம் இருக்கிறதே அந்த நதியை போன்று. யோர்தான் நதி வேதம் சொல்கிறது, அது எப்பொழுதும் கரைபுரண்டு ஓடும். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து தரக்கூடிய சமாதானம் உள்ளத்தின் ஆழத்தில் கரைபுரண்டு ஓடும். அது நீளமானது, எல்லை இல்லாதது. அது மாத்திரமா, அவர் தரக்கூடிய சமாதானம் சமுத்திரத்தின் அலைகளை போன்று, அலைகள் ஓய்வது கிடையாது, ஒருபோதும் ஓயாது. இயேசு தரக்கூடிய சமாதானம் இருக்கிறதே பிரியமானவர்களே, ஓயாது. அந்த அலைகளை போன்று அடித்து கொண்டே இருக்கும், ஒரு நாளும் குறையாது. அவர் தரக்கூடிய சமாதானம் ஒரு நாளும் ஓயாது, குறையாது. அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. ஆ, என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும்.
ஆண்டவருடைய கற்பனைகள், அவருடைய சட்டங்கள், அவருடைய திட்டங்கள், அவருடைய வார்த்தைகள் நான் கீழ்ப்படியும் பொழுது, கவனிக்கும் பொழுது உள்ளத்தில் தரக்கூடிய சமாதானம் இருக்கிறதே பிரியமானவர்களே. உலகத்தில் கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்தாலும் அந்த சமாதானத்தை நான் வாங்க முடியாது பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே. சிந்தித்து பாருங்கள். வேதம் சொல்கிறது, வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த சமாதானத்தை நீங்கள் பெற வேண்டுமா? கற்பனைகளை கவனித்து பாருங்கள். ஆண்டவர் நமக்கு வகுத்து கொடுத்த சட்டங்களை கவனியுங்கள், அதன்படி வாழுங்கள். வேதத்தை நேசிங்கள். வேதத்தை நேசிக்கும் பொழுது மிகுந்த சமாதானம் உண்டு. வேதத்தை வாசிக்கும் போது என்று சொல்லவில்லை, நேசிக்கும் பொழுது. நீ வேதத்தை நாம் வாசிக்கலாம், மனப்பாடம் பண்ணலாம். நம்முடைய வாழ்க்கையில ஏன் ஐம்பது முறை கூட நான் வேதாகமத்தை நான் படித்திருக்கலாம். ஆனால் படிப்பதனால் அல்ல, அந்த வேதத்தை நேசிக்கும் பொழுது மிகுந்த சமாதானம் உண்டு. அவருடைய வாழ்க்கையில் இடரல் இல்லை. பிரியமானவர்களே, ஒரு நாள் வேதத்தை நேசிங்கள், அதன்படி வாழுங்கள். தேவன் நம்முடைய வாழ்க்கையில் மிகுந்த சமாதானத்தை தருவார் பிரியமானவர்களே. எனவே இந்த மாதத்தில் ஆண்டவருடைய சமாதானம் உங்களுடைய வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் காணப்பட தேவன் கிருபை செய்வாராக. நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரமபிதாவே, இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறோம் சாமி. கடந்த மாதம் முழுவதும் எங்களை பாதுகாத்தீர். எங்கள் வாழ்க்கையில் இந்த புதிய மாதத்தை காண செய்தீர். இந்த முதல் தேதியிலே வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை நேரத்தில் நல்ல ஒரு செய்தியை கேட்டோம். இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த மாதம் முழுவதும் நடத்துங்க. எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க சாமி. எல்லோருடைய போக்கின் வரத்தும் கூடவே இருங்க. எந்த நாச மோசம் இந்த மாதம் நேரிடா நேரிடாதபடி எல்லோரையும் பாதுகாத்து கொள்ளுங்க சாமி. குடும்பங்களை சந்திங்க. குடும்பத்திலே உம்முடைய சமாதானம் இருப்பதாக. நீ கலங்க வேண்டாம், பயம் வேண்டாம் என்று சொன்னீர் ஆண்டவரே. கலங்காதபடி நீ பாதுகாத்து கொள்ளுங்க சாமி. இது ஆண்டவரே, இந்த உலகம் தரக்கூடிய சமாதானத்தை அல்ல, என்னுடைய சமாதானத்தை தருகிறேன்னு சொன்ன ஆண்டவர் உம்முடைய சமாதானத்தை இதனாலே செய்தி கேட்ட உம்முடைய பிள்ளைகள் தரும்படியாக நான் கெஞ்சுறோம் சாமி. வானத்தையும் பூமியை படைத்த வல்லமுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகள் கூட இந்த மாதத்தில் இருக்கும்படியாக இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.